Hi friends, welcome to Nadhi vlog. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தோட நியூ அப்டேட்ஸ்லாம் எதுவும் இல்லைங்க. ஆல்ரெடி இருந்த பழைய சொந்தம் தான் இவங்க. இவங்கள வந்து இவங்க வந்து இன்றைக்கி வந்து அழகாக இருக்காங்க. அதனால தான் மாடிக்கு போனதுமே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு இவங்களை பார்க்கும்போது. அதுக்காக தான் இவங்களை காமிக்கிறதுக்காக உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி வெரைட்டிங்க, கலர் சாமந்தி. ஆல்ரெடி ஒரு எல்லோ சாமந்தி நாட்டு வெரைட்டி நம்ம வச்சுட்ருப்போம். இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. இந்த செடி வந்து நான் ஜிடிஎஸில் வாங்கியிருந்தேங்க, ஜிடிஎஸ் நர்சரியில். உங்களுக்கு சொல்லாமல் போயிட்டேன், சாரி. ஆல்ரெடி ரெண்டு வீடியோலேயும். இது பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி நிறைய பூ அப்படியே பூத்து இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. நிறைய மொட்டு இருந்தது முன்னையே. ஆனால் இன்றைக்கி எல்லாமே பூக்கவே நாலு பூ அஞ்சு பூ பூத்து இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இன்னும் ஃபுல்லாக பூத்துதுன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதை ஃபஸ்ட்டு வாங்கும்போது எல்லோ ரெட்டு வித் எல்லோ மாதிரி இது இருந்தது. நானே கூட சொல்லியிருந்தேன், டவுட்டாக இருந்ததுன்னு அவங்க ஆல்ரெடி அவங்க ரிட்டன் மெசேஜ் போட்டிருந்தேன் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க சொன்னாங்க ப்ளூம் ஆனதுக்கப்புறமா சரியாயிடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. இதுவும் நல்லா இரு நல்லாயிருக்கு இப்போ பார்க்கறதுக்கு. நிறைய மொட்டுங்க, சூப்பரான செடி வெரைட்டிங்க இது. இந்த செடி இது நிறைய மொட்டு இருந்தது, வேரும் நல்லா இருந்தது, நிறைய வேர் பிடிச்சிருந்தது. மண் மட்டும் கம்மியாக தான் அனுப்பியிருந்தாங்க, சின்ன ஒரு பேக்கிங்கில் தான் அனுப்பியிருந்தாங்க. ரெண்டு கலர் வாங்கியிருந்தேன், எல்லோ ஒன்று, க்ரீன் ஒன்று, ஒயிட் அண்ட் க்ரீன். இது இது ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, லைட் எல்லோ வித் க்ரீன் மாதிரி இருக்குது. இது இது வந்து பார்த்திங்கனாக்கா சாமந்தினே சொல்ல முடியாதுங்க இதை. இது வந்து ஒரு தாமரைப்பூ மாதிரி இருக்குது, ஒரு சின்ன தாமரைப்பூ மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த வெரைட்டி. இது பார்க்கவே எல்லாம் அந்த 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 பூவோட அந்த இதழ்கள் எல்லாமே வந்து தாமரையோட இதழ் மாதிரி தான் இருக்குது, சாமந்தி மாதிரிலாம் இல்லை. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் பூ பறிக்கவே இல்லைங்க. எல்லாருமே பக்கத்தில் எல்லாருமே பார்த்துட்டு கேட்டுட்ருக்குறாங்க, மாடியிலேருந்து பார்த்துட்டு பூ அழகாக இருக்கே பறிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாமே பூ பூத்துட்ருக்கே அப்படின்ட்டு. நான் தான் வேண்டாம் நல்லாயிருக்கு அப்படியே இருக்கட்டும். அப்போல்லாம் வந்து நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த பாக்ஸ் டிவி இருக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் டிவி மேலே கொத்து பூ கொத்து வாங்கி வச்சுருப்போம் நம்ம. ஒரு சின்ன கப்பில் அதில் பூ பிளாஸ்டிக் பூ இருக்கிற மாதிரி வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்குது இந்த சாமந்தி. எனக்கு அந்த எல்லோ கலர் சாமந்தி பார்க்குறதுக்கு கொத்து கொத்தாக அந்த மாதிரி இருக்கா. நானும் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது, அதனால் வீட்டில் மொட்டை மாடியில் வெளியே என்ட்ரன்ஸில் தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். யாருன்னா வெளியில் போகும்போது கரெக்டாக பார்த்தா தெரியும். அந்த மாதிரி தான் அப்படியே நல்லா பொக்கே மாதிரி இருக்குது அது பார்க்கறதுக்கு. இன்னும் அது ஃபுல்லாக ப்ளூம் ஆச்சுன்னா கரெக்ட் கம்பல்சரி அது பொக்கே மாதிரி தான் தெரியும். அது அதில் டிஃப்ரெண்ட்டே கிடையாது. நல்லாயிருக்கு அதை பார்க்கறதுக்கு. சரி, அதை தான் உங்களுக்கு காமிக்கலாம். நேற்று மாடிக்கு போகலைங்களா நான், வேலை இருந்ததுன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி தான் போனேன். போகும்போது ஃபஸ்ட்லேயே என்ட்ரன்ஸ்லேயே அது இருக்கா, பார்க்கமே பார்க்கவுமே அழகாக அவ்வளோ அழகாக இருந்தது. சரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வீடியோ எடுத்தேன். எப்படி இருக்குது என் வீடியோன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Okay friends, bye.